ஏன் இப்படி என்றால், லோகத்துக்கு தர்மசாஸ்திர வழிகளை எப்போதும் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பதில் ஆச்சாரியால் ரொம்பவும் கவனமாக இருந்தவர். லோகத்தில் உள்ள பதி பத்னிகள் மாதிரி இல்லாமல் ஈஸ்வரனும் அம்பாளும் அநேக விதங்களில் வித்தியாசமாக இருப்பவர்கள். லோகத்தில் ஸ்திரீகளை அபலா என்கிறது வழக்கம். பலம் குறைந்தவர்கள் என்று அர்த்தம். புருஷன்தான் தன் பலத்தினால் அவளுக்கு ரக்ஷையாக இருப்பவன். பலம் என்றாலும் சக்தி என்றாலும் ஒன்றுதான். சிவசக்தி ஜோடியை எடுத்துக்கொண்டாலோ சக்தி என்பதே அவள் பெயராகத்தான் இருக்கிறது. அவள் இல்லாவிட்டால் அவன் ஒன்றும் செய்வதற்கு இல்லாமல் கிடக்க வேண்டியிருக்கிறது. பௌராணிகர்கள் வேடிக்கையாக சொல்கிறார் போல, ஒன்றும் செய்யாமல் இரு என்பதற்கு சிவனேன்னு கிட என்றுதான் சொல்கிறோம். ரொம்பவும் காரிய துடிப்போடு ஒன்று பண்ண கிளம்பினால் சக்தியோடு புறப்பட்டான் என்கிறோம். சக்தியே இல்லை, அதனாலே சிவனேன்னு கிடந்தேன் என்று சகஜமாக யாரும் சொல்கிறோம். லோக ரீதிக்கு வழிகாட்டுவதான தர்மசாஸ்திரங்களில் பதியை வைத்துத்தான் பத்னி, பதிக்கு அடங்கித்தான் பத்னி என்று வைத்திருக்கிறது. ஈஸ்வரன் அம்பாள் என்பதை தத்வார்த்தமாக முறையே நிஷ்கிரியமான நிர்குண பிரம்மம், ஜெகத் வியாபார மகாசக்தி, மாயாசக்தி என்கிறதும் தான் என்று பார்க்கிறபோதோ நேர்மாறாக இருக்கிறது. தத்வார்த்தமாக சிவன் பவர்லெஸ், சக்தியே பவர்ஃபுல் என்று இருப்பது மட்டுமில்லை, காவிய மரபை எடுத்துக்கொண்டாலும் சிருங்கார கேளியில் நாயகி என்கிறவர்களுக்கே நாயகனுக்கு மேலே ஸ்தானம் கொடுத்து வர்ணிப்பது வழக்கமாகியிருக்கிறது. இரண்டு பேருக்கும் நடுவில் மனஸ்தாபம் வந்து தீருகிற போது முடிவில் அவன்தான் அவள் காலில் போய் விழுந்தான் என்று கவிகள் எழுதுகிறது வழக்கம். கீதகோவிந்தத்தில் அப்படித்தான் வருகிறது. பெரிய மனசு பண்ணி என் தலைக்கு அலங்காரமாக அதன் மேலே உன் பாதத்தை வை என்றே கிருஷ்ணர் ராதையிடம் வேண்டிக் கொண்டதாக அதில் இருக்கிறது. இதையே சிவன் அம்பாள் ஊடலிலும் காவியங்களில் புராணங்களில் சொல்லியிருக்கிறது. இந்த சௌந்தரிய லஹரிலேயே கூட பின்னாடி அப்படி வருகிறது. பாத்தியம் என்று ஒரு உபசாரம். ஒரு தேவதைக்கு பூஜை பண்ணும்போது அதை எழுந்தருளப் பண்ணியவுடன் நம் அகத்திற்கு வந்தவர்களுக்கு கால் அலம்ப ஜலம் கொடுப்பது போல அந்த தேவதையின் பாதத்தில் ஜலம் விட்டு அலம்பி உபசரிப்பது பாத்தியம். அம்பாளுக்கு இப்படிப்பட்ட பாத்திய தீர்த்தமாக ஈஸ்வரனின் ஜடையில் உள்ள கங்கையே இருக்கிறது என்று பின்னாடி ஆச்சாரியால் சொல்கிறார். என்ன அர்த்தம்? இவள் பாதத்தில் அவன் சிரஸ் இருக்கிறது என்றுதானே. அப்போதுதானே அவருடைய சிரசில் உள்ள கங்கை இவளுடைய பாத தீர்த்தமாக முடியும். இன்னொரு ஸ்லோகத்தில் இன்னும் வியக்தமாக வெளிப்படையாகவே சொல்கிறார். கவி மரபு என்னவென்றால், தன் காலில் நாயகன் விழுந்தால் கூட உடனே நாயகி ஐயையோ பதி இப்படி பண்ணுகிறாரே என்று வாரி சுருட்டிக்கொண்டு அவனோடு சிநேகமாய்விட்டாள் என்று சொல்ல மாட்டார்கள். நமக்கு கேட்கவே என்னவோ போலத்தான் இருக்கும். ஆனாலும் காவியம் என்று வரும்போது சிருங்காரத்துக்கு ஏற்றம் கொடுக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் என்ன சொல்வார்கள் என்றால், அவன் அவள் காலில் விழுந்தான், அப்பவும் அவள் கோபம் அல்லது பொய்க்கோபம் தணியாமல் அல்லது தணியாத மாதிரி அவன் தலையை காலால் உதைத்தாள். அதற்கும் அவன் ஐயோ உன் காலை வலிக்கப் போகிறதே என்று அழுதான். அப்புறம்தான் அவள் சமாதானமாகப் போனாள் என்று வர்ணிப்பார்கள். கவிதா லட்சணங்கள் பூர்ணமாக இருக்கும்படியான ஒரு ஸ்துதியாக சௌந்தர்யலஹரி ஆச்சாரியாள் வாக்கில் வரவேண்டும் என்று திவ்ய சங்கல்பம் இருந்ததால் இந்த சமாச்சாரத்தை கூட அவர் அம்பாள் ஈஸ்வரனை சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்கிறார். ஜகத்குரு என்ற கடமைப்படி அவர் லோகம் முழுவதற்கும் முதலில் முக்கியமாக சொல்ல வேண்டியது தர்ம சாஸ்திர ஒழுங்குகளைத்தான் என்று வைத்துக் கொண்டிருந்தார். அப்புறம் பக்குவம் பார்த்து பக்தி காவியம், அதற்கும் அப்புறம்தான் தத்துவம் ஞானம் என்றெல்லாம் சொல்ல வேண்டியது என்று அவர் வைத்துக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்டவர் அம்பாள் பிரேரணையில் இப்போது இந்த ஸ்தோத்திரம் பண்ணும்படி ஆனபோது ஒரு பக்கம் சாக்த தத்துவ சாஸ்திரத்தின்படி பதியான பரமசிவனுக்கு மேலே பத்னியான அம்பாளுக்கு மகிமை சொல்ல வேண்டியது ஆயிற்று. இன்னொரு பக்கம் கவிமரபின்படி அவள் நாயகி, அவர் நாயகன் என்று வைத்து இங்கேயும் பதிக்கு மேலே பத்னியை உயர்த்தி காட்ட வேண்டி வந்துவிட்டது. என்னடா இது, அத்தனை தர்மசாஸ்திரங்களிலும் கல்லானாலும் கணவன் என்றுதான் ஒரு ஸ்திரீ அவனிடம் பவ்யமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தர்ம பீடத்தில் ஆச்சாரியால் இருக்கிற நாம் இதற்கு வித்தியாசமாக அம்பாள் இருப்பதை சொல்லி எல்லா ஸ்திரீகளும் அதுதான் தங்களுக்கும் எக்ஸாம்பிள் என்று எடுத்துக்கொண்டு விட்டால் என்ன ஆவது என்று ஆச்சாரியால் பார்த்தார். அதனால்தான் இதற்கு காம்பன்சேட் பண்ணுகிற மாதிரி எடுத்த எடுப்பில் பதி சிவன் பேரை போட்டு அப்புறமே அவள் பேரை போடுவோம், இவள் சேர்ந்தால்தான் அவனுக்கு பெருமை என்று உள்ளே சொன்னாலும் அவளுக்கும் முந்தி அவன் பேருக்கு முதலிடம் கொடுத்து போட்டாலே அவனை அனுசரித்து பின்தொடர்ந்து போவதுதான் அவளுக்கும் பெருமை என்று ஸ்திரீ சமூகத்துக்கே தெரியப்படுத்தி விடுவோம் என்கிற உத்தேசத்திலேயே சிவசக்தியா என்று ஆரம்பித்ததாக தோன்றுகிறது. அப்புறம் ஸ்தோத்திரத்திற்குள் அம்பாள் தர்மசாஸ்திரப்படியான பரம பாதிவிரத்தியத்தை அனுஷ்டிப்பவள் என்று நன்றாகவே உடைத்து காட்டியும் சில ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கிறார். ராஜராஜேஸ்வரியாக சமஸ்த தேவர்களும் நமஸ்காரம் பண்ண கொலுவிருக்கும் அம்பாள் ஈஸ்வரன் வருகிறார் என்றால் உடனே ஒரே மரியாதையாக ஒரே பரபரப்பாக பிரியமாக எழுந்திருந்து ஓடிப்போய் வரவேற்பாள். அப்போது வழியிலே அவளுக்கு நமஸ்காரம் பண்ணிக் கொண்டிருக்கும் தேவர்களின் கிரீடத்தில் அவள் இடறிக் கொண்டுவிடப் போகிறாளே என்பது சகிகள் எச்சரிக்கை பண்ணிக்கொண்டே இருப்பார்கள் என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். இன்னொரு இடத்தில் பதியின் குணகணங்களை பற்றி ஓயாமல் பேசி பேசி உன் நாக்கு செம்பருத்தி பூவாய் சிவந்து விட்டது என்கிறார். இன்னொரு ஸ்லோகத்தில் பரமேஸ்வரனின் விதவிதமான லீலைகளை சரஸ்வதி வீணாகானம் செய்வதை கேட்டு கேட்டே அம்பாள் சந்தோஷப்படுகிறாள் என்றார்.
பதிக்கு நமஸ்காரம் பண்ணி பண்ணித்தான் அவளுடைய முழங்கால் கெட்டிப்பட்டு போயிற்று என்று ஒரு இடத்தில் சொல்கிறார். கடைசி ஸ்லோகங்களில் ஒன்றில் சதி நாம் அச்சரமே என்றே அவளை பெருமைப்படுத்தி கூப்பிடுகிறார். பதிவிரதைகளில் நம்பர் ஒன் என்று அர்த்தம். சாஸ்திரத்துக்கு விரோதமாக ஒன்றை ஜனசமூகம் ஐடியலாக நினைக்கும்படி பண்ணக்கூடாது என்றே பதி ஈஸ்வரன் பேரைச் சொல்லி ஆரம்பித்திருக்கிறார். அன்னையும் பிதாவும் வேதத்திலேயே மாத்ருதேவோவுக்கு அப்புறம்தான் பித்ருதேவோ என்றே இருந்தாலும் கூட உள்ளே ஸ்தோத்திரத்தில் ஈஸ்வரனுக்கு மேலே அம்பாள் என்று நிறைய காட்ட வேண்டியிருப்பதால் காம்பன்சேஷனாக எடுத்தவுடன் சிவநாமாவை போட்டு அப்புறம் சக்தியை சொன்னார் போல இருக்கிறது. சக்தியோடு சேர்ந்தால்தான் சிவனுக்கு பெருமை என்று இந்த ஸ்லோக தாத்பரியம். ஆனால் வார்த்தையை போட்டிருக்கும் விதத்தாலேயே அவனோடு சேர்ந்திருந்தால்தான் அவளுக்கு பெருமை என்று தெரிவிப்பதாக முதலில் அவன் பேர், அப்புறமே அவள் பேர் என்று வைத்திருக்கிறார். முதலில் சிவ, அப்புறம் சக்தியா. இவளால் அவன், அவனால் இவள் என்று ஒருத்தருக்கொருத்தர் பெருமை சேர்த்து தருபவளாக ஆதி தம்பதி இருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் ஏற்றத்தாழ்வே இல்லாமல் அவர்கள் ஒருத்தருக்கு மற்றவர் சமம் என்று இருப்பவர்கள். அந்யோன்ய சத்ருசம் என்று சொல்வது. ஈஸ்வரனும் அம்பாளும் சமமான மகிமை உடையவர்கள். சமயம் சமயம் என்று மதத்துக்கு ஓர் பேர் சொல்கிறோம். இந்து சமயம், சமண சமயம், சமய குறவர் என்றெல்லாம் படிக்கிறோம். மதத்திற்கே பொது பெயராகிவிட்ட இந்த சமயம் என்ற வார்த்தை சிவசக்திகளின் சமத்துவத்தை வைத்து உண்டான பேர்தான். சாக்த சைவ சாஸ்திரங்களில் சமயாச்சாரம் என்பது உபாசனா மார்க்கங்களில் ஒன்று. வெளிப்பூஜையில்லாமல் ஹிருதயத்திலேயே பாவனா ரூபமாக பண்ணும் உசந்த உபாசனை. அதற்கு ஏன் சமயம் என்று பேரென்றால் அதில் அம்பாளையும் ஈஸ்வரனையும் ஐந்து விதத்தில் சமமானவர்களாக பாவிக்க வேண்டும். பஞ்சசாமியம் என்பார்கள். ஒன்று, அவர்களுடைய நாமம் சமம். அவர் சிவன் என்றால் அவள் சிவா. அவர் ஹம்சன் என்ற பெயருடன் இருக்கிறபோது அவளுக்கு ஹம்சி என்று பெயர். அவர் பைரவர் என்ற பெயரில் இருந்தால் அப்போது அவள் பைரவி. சமயன் என்றே கூட அவருக்கு ஒரு பேர், அப்போது அவள் பேரும் சமயா. இரண்டு, அவர்கள் ரூபத்திலேயும் ஒரே மாதிரி சமமாக இருப்பவர்கள். காமேஸ்வர காமேஸ்வரிகளில் இரண்டு பேருக்குமே சிவப்பு வர்ணம், சதுர்புஜம், திரிநேத்திரம், சிரசில் சந்திரகலை, சதுர்புஜத்தில் அதே நாலு ஆயுதங்கள், தனுர் பான பாச அங்குசங்கள். மூன்று, அவர்கள் இருக்கிற இடமும் ஒன்றே. அதே மேரு சிகர மத்தி, அமிர்த சாகரத்தில் மணித்வீபத்தின் மத்தி, ஸ்ரீசக்கரத்தின் மத்திய பிந்து. நாலு, இரண்டு பேரும் செய்யும் காரியமும் ஒன்றே. பஞ்ச கிருத்தியம் என்ற ஐந்தொழில். ஐந்து, அவர்களால் லோகம் பெறுகிற அனுகிரகங்களும் ஒன்றாகவே இருக்கின்றன.
இப்படியெல்லாம் சமத்துவம் சொல்கிறது ஒரு பக்கம். நம் மனசின் ஆழத்தில் அந்த அபிப்பிராயம்தான் இருக்க வேண்டும். ஜீவ கோடிகளை பார்க்கும்போது கூட சம பாவம்தான் இருக்க வேண்டும் என்கிற போது தெய்வங்களுக்குள்ளே உசத்தி தாழ்த்தி சொல்லப்படாதுதான். அதிலும் தம்பதியாக நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறவர்களிடம் வித்தியாசம் பண்ணுவது சரியே இல்லைதான். ஆகையினால் அடி மனசில் இருவரும் ஒன்று என்ற எண்ணமே இருக்க வேண்டும். ஆனாலும் அம்மா என்று கொஞ்ச போகிறபோது அல்லது அப்பா என்று கொஞ்ச போகிறபோது யாரிடம் போகிறோமோ அவருக்கு ஈடு சமம் எவருமே இல்லை என்றுதான் ஆசையிலே தோன்றும். அப்பாவை விட அம்மா உசத்தி அல்லது அம்மாவை விட அப்பா உசத்தி என்று வைத்துக் கொண்டால்தான் அன்பு பூரணமாக பொங்கி வருவதற்கு அனுகூலமாக இருக்கும். அந்த கான்டெக்ஸ்டில் அந்த விதமாக குழந்தைகள் நினைப்பதை அந்த அப்பா அம்மாவும் தப்பாக எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். குழந்தை எப்படி ஆசைப்படுகிறதோ அதற்கு அனுசரணையாகவே அம்மாவுக்கு அப்பா தாழ்ந்து போவார் அல்லது அப்பாவுக்கு அம்மா தாழ்ந்து போவாள். காவிய ரீதியில் ஒரு கவிக்குழந்தை இப்படி பண்ணி சந்தோஷப்படும்படி லீலைகள் செய்வார்கள். தத்துவ ரீதியாக ஒரு புத்திசாலி குழந்தை பார்த்து கொண்டு போகும்போது அதே மாதிரி அதன் பாவனைக்கு அனுசரணையாக ஒருத்தர் மற்றவரை விட உசத்தியாக தெரிகிற விதத்தில் காட்டுவார்கள். இந்தப்படி சாக்த தத்துவ சாஸ்திரமாயும் கவிதா ஸ்தோத்திரமாயும் ஒருங்கே இருக்கப்பட்ட சௌந்தரியலகரியில் அம்பாளையே மகிமையின் உச்சியில் காட்டுவதாகத்தான் பொதுவில் இருக்கும். இது பதி பத்னிகளை குறித்த பொது தர்மசாரத்துக்கு வித்தியாசமான அபிப்பிராயங்களில் ஜனங்களை கொண்டு சேர்த்துவிடப்படாதே என்பதில் நம்முடைய ஜெகதாச்சாரியாளுக்கு விசாரம் இருந்ததால் அங்கங்கே ஈஸ்வரனுக்கு ஏற்றம் கொடுத்துச் சொல்லி சரிகட்டியிருக்கிறார். ஆரம்பத்திலேயே அப்படித்தான் சிவநாமாவை போட்டு அதை சக்தி நாமா ஃபாலோ பண்ணுவதாக காட்டியிருக்கிறார்.